அன்பர்களே, சீமோன் பேதுரு இரவெல்லாம் உழைத்தும் ஒரு மீன் கூட கிடைக்காத விரக்தியில் இருக்கிறார். இது நம் வாழ்வில் தொடர்ந்து நாம் செய்யும் முயற்சிகளில் தோல்வியடைந்து சோர்வுற்று இருக்கும் தருணங்களை ஒத்திருக்கிறது. அவர் இயேசுவிடம், ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று சொல்வது நம்முடைய இயலாமையையும் ஏமாற்றத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் இயேசுவின் வார்த்தையை ஏற்று தன் அனுபவத்திற்கு மாறாக ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் வலைகளை போடும்போது அவருடைய வாழ்க்கை தலைகீழாக மாறுகிறது. மிக பெரிய மீன் கூட்டம் கிடைக்கிறது. இது நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், சில நேரங்களில் நம்முடைய சொந்த அறிவையும் அனுபவத்தையும் தாண்டி ஒரு புதுமையான வழியை தேர்ந்தெடுக்கும் போது நாம் எதிர்பார்க்காத வெற்றிகள் கிடைக்கும் என்பதே. இது வெறும் மீன்பிடித்தலை பற்றிய கதை மட்டுமல்ல, இது நம்முடைய வாழ்க்கை பயணத்தை பற்றிய ஒரு ஆழமான பாடமும் கூட. இயேசுவின் அழைப்பை கேட்டு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றியது உழைப்பு, நம்பிக்கை மற்றும் முழுமையான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சக்தியை நமக்கு எடுத்து காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பழைய தோல்விகளையும் பயங்களையும் விட்டுவிட்டு புதிய பாதையில் பயணிக்க தயங்கக்கூடாது என்பதை இது உணர்த்துகிறது. ஜெபம். அன்புள்ள இறைவா, வாழ்க்கையின் போராட்டங்களில் நாங்கள் சோர்வுறும் போதும் தோல்வியடையும் போதும் உமது வார்த்தைகள் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கட்டும். எமது முயற்சிகள் பலனளிக்காத நேரங்களில் உமது வழிகாட்டுதலை நாட எங்களுக்கு ஞானத்தை தாரும். நாங்கள் நம்பிக்கையோடு மீண்டும் தொடங்கும்போது நீர் எங்களை வழிநடத்தி அதிசயங்களை நிகழ்த்தி எங்களது முயற்சிகளை வெற்றியடைய செய்யும். ஆமேன்.